தூக்கிக்கிட்டு ஒரு கிராமத்தோட பாதையில் ரொம்ப பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தா. போகிற வழியில் அவளுக்கு பின்னாடி வந்த சி- குட்டி குட்டி பசங்களாம் ஓடையிலேருந்து தண்ணியை தூக்கி பக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவளுக்கு முன்னாடி ரொம்ப வேகமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி போன பசங்கள்லாம் அவளை பார்த்துட்டு, உன் உனக்கு அப்புறம் வந்த நாங்களே பாரு சோம்பேறி மாதிரி எவ்வளோ பொறுமையாக நடந்துட்டு நடந்து வந்துட்டுருக்க, ஆனால் நாங்கள் உனக்கு அப்புறம் வந்து எவ்வளோ வேகமாக உனக்கு முந்திக்கிட்டு போயிட்டோம் பாரு, சோம்பேறி மாதிரி வராமல் சீக்கிரம் வா அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. அந்த பொண்ணு அதை எதையும் எடுத்துக்காமல் அவள் எப்படி வந்திருந்தாலோ அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக கீழே பார்த்து பார்த்து நடந்து போயிட்டு இருந்தா. போகிற வழியில் திரும்ப ரெண்டு வயசான பாட்டிங்க இவளை பார்த்து, உன் வயசுலலாம் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, எவ்வளோ பொறுமையாக நடந்து வந்துட்டுருக்க, உன்னை விட பெரிய பக்கெட்லாம் எத்தனையோ பேர் வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் ஃபுல் தண்ணி எடுத்துக்கிட்டு உன்னோட சின்ன சின்ன பசங்களாம் எவ்வளோ வேகமாக முன் முந்திக்கிட்டு போகிறாங்க, அவங்கள முந்திக்கிட்டு நீ சீக்கிரம் வீட்டுக்கு போ, எதுக்கு சோம்பேறி மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த ஆலிஸ்ன்ற பொண்ணை பார்த்து எல்லாரும் திட்டுறாங்க அந்த ரெண்டு பாட்டிங்களும். அதையும் அவள் கண்டுக்காமல் என்ன பண்ணுறா, அவளோட பாதையிலே பொறுமை பொறுமையாக போயிட்டுருக்கா. ரொம்ப பொறுமையாக போகிறா, கீழே பார்த்து பார்த்து நடக்கிறா, அவளோட தடுக்காமல் போகிறா. போகிற வழியில இன்னொரு வயசான தாத்தா என்ன பண்ணுறாரு, அவரை பார்த்து அவளை பார்த்து திட்டுறாரு, சீக்கிரம் போ, ஆமை மாதிரி நடக்காத, எல்லாரும் எல்லார் வேலையும் பார்க்க வேணாமா, நீ எல்லா பாதையும் மட மறைச்சிக்கிட்டு ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்க, ஓரமாக போமா, சீக்கிரம் போமா வீட்டுக்கு அப்படின்னு திட்டுறாரு. அவ அதையும் கண்டுக்காமல் அவரை பார்த்து சின்னதாக சிரிச்சுட்டு திரும்ப முன்னோக்கி போயிட்டே இருக்கா. போகிற வழியே திரும்ப ஸ்லோவாக தான் போகிறா. அப்போ தான் ஒரு வயசான பாட்டி அவகிட்ட வந்து ரொம்ப மெல்லிய குரலில் கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, உனக்கு முன்னாடி வந்தவங்களாம் போயிட்டாங்களே, உனக்கு எதாவது பிரச்சனையா, கால் எதாவது அடிபட்டிருக்கா, ஏன் இவ்வளோ ஸ்லோவாக போகிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு அப்போ தான் சொல்கிறா, எல்லாரும் பக்கெட்டில் தூக்கிட்டு போகிறது தண்ணி, ஆனால் நான் பக்கெட்டில் வச்சுருக்கிறது முட்டை. தண்ணியை விட முட்டை வந்து ரொம்ப சேஃப்டியாக கொண்டு போக கொண்டு போகிற ஒரு விஷயம். அவங்க விழுந்தாங்கன்னா கூட தண்ணி தான் கீழே கொட்டும், ஆனால் நான் விழுந்தேன்னா என்னோடய முட்டை எல்லாமே உடஞ்சிரும். அவங்களாம் முந்திக்கிட்டு போகணுன்னு நினைக்கிறாங்க, ஆனால் நான் அப்படி இல்லை, முட்டை கீழே விழாமல் இருந்தாலே போதும்னு நினச்சிட்ருக்கேன். அவங்க கேரி பண்ணுற வெயிட்டெல்லாம் வேறு, நான் கேரி பண்ணுற வெயிட்லாம் வேறு, அதனால தான் நான் ரொம்ப ஸ்லோவாக போகிறேன் அப்படின்றா. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேறு வேறு பேஷன்ஸ் இருக்கலாம், நம்மளுக்கு வேறு வேறு பேஷன்ஸ் இருக் பேஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட பேஷனுக்கு தக்கவாறு தான் நம்மளால் முன்னேறி போக முடியும். அவங்க ரொம்ப வேகமாக படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் முந்திக்கிட்டு படிக்கக்கூடாது. நம்மளோட பேஷன் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொறுமையாக படிக்கணும். பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, எபிரேயர் பன்னெண்டு ஒன்று, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பன்னெண்டு ஒன்று. அதே மாதிரி நம்மளோட பாதையில் எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும், எவ்வளோ எவ்வளோ இது வந்தாலும் நம்ம வந்து நிற்காம நம்மளோட ஓட்டத்தில் நம்ம ஓடிட்டே இருக்கணும். முன்னாடி பா நம்மளோட ஜேர்னியில் நம்ம சேஃபாக போகணும். ஏசப்பா கிட்ட ப்ரே பண்ணி நம்மளோட ஜேர்னி அவர்கிட்ட ஒப்பு வச்சு நம்மளோட பேஷனை நோக்கி நம்ம போகணும். மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி அவங்கள முந்திக்கணும், இவங்கள முந்திக்கணும், அது மாதிரி போக போகக்கூடாது. இது கிட்ஸ்க்கான ஷோ. உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ் கிட்ட சொல்லி கால் பண்ண சொல்லுங்கள். இப்போ காலர் லைனில் வந்திருக்காங்க, இப்போ நம்ம பேசலாம்.